ஸோ பத்தொம்போது இருபது வந்து இன்டர்வியூக்கு வந்து எல்லோரும் ரெடியாக தயாராக இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இந்த ஒரு அதாவது இன்டர்வியூவில் ஒரு கொஷினுக்கு எனக்கு பதிலே தெரியல, ஸோ அதெல்லாம் எப்படி ஃபேஸ் பண்ணுறது அப்படிங்கிற கொஷின்ஸ் இருக்கும். இன்னுமே நிறைய டவுட்ஸ் இருக்குது. எப்படி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு பிசர் அடிக்காமல் ஒரு சொதப்பாமல் INTERVIEW ATTEND பண்ணுறது அப்படிங்கிறதான் இன்றைய காணொலி வாயிலாக தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம். நீங்கள் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளைமேக்ஸை நெருங்கிட்டேன்னு சொல்லலாம். ஸோ இந்த இன்டர்வியூ மட்டும் தான் பெண்டிங். அதுக்கப்புறம் இன்டர்வியூக்கு முன்னாடி உங்களை வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். சரிங்களா? இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஒரு அறுபது பர்சன்டேஜ் வெற்றிக்கு வந்து அதுதான் அந்த ரெக்கார்ட்ஸ் தான் ரொம்ப முக்கியம். சரிங்களா? சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து ப்ராப்பராக இல்லைன்னா நீங்கள் ரிஜெக்ட் ஆயிடுவீங்க. ஓகேவா? அப்போ அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து நீங்கள் அப்ளிகேஷனில் என்னென்ன கொடுத்தீங்களோ அதுக்கான ப்ரூஃப் வந்து ஜெராக்ஸ் காப்பியாக கொண்டு போகணும். ரெண்டு செட்டு கொண்டு வர சொல்லியிருக்காங்க. அதே போல் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அப்புறம் அட்ரஸ் ப்ரூஃப், ஐடி ப்ரூஃப், இதெல்லாம் வந்து பக்காவாக வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில மாவட்டங்களுக்கு அட்டஸ்டட் வாங்கணும், அது சான்றொப்பம் அட்டஸ்டடு. ஒரு சில மாவட்டத்துக்கு செல்ஃபாக நீங்கள் போட்டுக்கலாம். சரிங்களா? செல்ஃப் அட்டஸ்டட்னா நீங்களே உங்கள் சைனை போட்டுக்கலாம். வெறும் அட்டஸ்டடு கெஜெட்டட் ஆஃபீஸர் சொன்னால் அவங்ககிட்ட பர்டிகுலர் அது க்ரீனிங்கில் சைன் பண்ணுறவங்க யார் யாருன்னா யார் யாரெல்லாம் அத்தாரிட்டி, அது ஸ்கூல் ஹெட் மாஸ்டர், அப்புறம் காலேஜ் பிரின்ஸிபல், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா notary public, government doctors. So இவங்ககிட்டலாம் வந்து நீங்கள் வந்து கெஜெட்டட் ஆஃபீஸராக கன்சிடர் பண்ணிக்குவாங்க. அவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு செட்டு ஜெராக்ஸ்லுமே நீங்கள் என்னென்ன ஜெராக்ஸ் வச்சுருக்கீங்களோ அத்தனை ஜெராக்ஸ்லையும் வாங்கணும், எதுவுமே மிஸ் ஆகக்கூடாது. ஓகே, அடுத்ததாக டவுட் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் நான் கொண்டு போகணுமா அப்படின்னு ஒரு சிலர் கேட்பீங்க. நீங்கள் அப்ளை பண்ணும்போது எனக்கு இத்தனை வருஷம் இந்த கம்பெனியில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க, நீங்களாவே வாலண்டியராகவே எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதுன்னு சொல்லியிருந்தீங்கன்னா அதுக்கு ஒரு ப்ரூஃப் நீங்கள் கண்டிப்பாக கொண்டு போகணும். உங்களோட கம்பெனியோட ஐடி கார்டாக இருக்கலாம், இல்லை எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வாங்கினா ஏதாவது ஒரு ப்ரூஃப் வச்சுருப்பீங்க, அதை கொண்டு போகலாம். இல்லை வந்து எனக்கு கம்பெனியில் என்ன எனக்கு நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போக முடியும் அப்படிங்கிறவங்க கூட வாங்கிட்டு போகலாம். ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ் சொன்னீங்கன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் ப்ரூஃப் கேட்பாங்கல்ல. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா அப்ளிகேஷனில் what ever இன்புட்டாக கொடுத்தீங்கன்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரூஃப் காமிச்சு தான் ஆகணும். ஓகேங்களா? ஸோ இந்த இதில் வந்து நீங்கள் கவனமாக இருங்க. கவர்மெண்ட் ஆஃபீஸர் மட்டும்தான், கவர்மெண்ட்டில் ஏற்கனவே இப்போ வேறு வேலை பார்த்தாங்கன்னா என்ஓசி கேட்டிருக்காங்க. சப்போஸ் வந்து நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸுன்னு சொல்லியிருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து அதை நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கோங்க. மற்றபடி எல்லாருக்கும் அது தேவையில்லை. அப்புறம் நான் முதல் தலைமுறை சான்றிதழ் வச்சுருக்கேன், கொண்டு போகலாமான்னா கொண்டு போங்க. அவங்க கன்சிடர் பண்ணலாம், பண்ணாமல் கூட போகலாம். எதுக்கும் கொண்டு போகிறது நல்லது. நீங்கள் வச்சிருந்தால் மட்டும் கொண்டு போங்க.
இதுக்காண்டி புதுசாக எடுக்க வேண்டாம். அவங்க நோட்டிஃபிகேஷன் எதுவுமே அதை சொல்லலை, பிஎஸ்டிஎம் மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. இல்லை நான் முதல் தலைமுறை சான்றிதழ் வச்சுருக்கேன், இதாவது எடுத்துக்கோங்கன்னா கொண்டு போங்க, கன்சிடர் பண்ணால் பண்ணிக்கிட்டோம். அப்புறம் வந்து நான் வந்து கலப்பு திருமணம் புரிந்ததற்கான சான்றிதழ் வச்சுருக்கேன், கொண்டு போங்க, அவங்க அக்செப்ட் பண்ணால் அசி அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம். நான் நேஷனல் லெவலில் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் வந்து ஸ்போர்ட்ஸில் வந்து ப்ரைஸ் வாங்கியிருக்கேன், அதையும் கொண்டு போங்க, அக்செப்ட் பண்ணால் அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு இன்டர்வியூவில் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு குவாலிஃபிகேஷனை கன்சிடர் பண்ணலாம், சரிங்களா? அதனால் வந்து உங்கள் எஜுகேஷன் சொந்தமாக எக்ஸ்ட்ரா நீங்கள், நான் வந்து ஆஃபீஸ் ஆட்டோமேஷன் கோர்ஸ் முடிச்சிருக்கேன், நான் diploma in computer application course முடிச்சிருக்கேன், நான் டைப்ரைட்டிங் முடிச்சிருக்கேன்னா அந்த இது நீங்கள் கொண்டு போகலான்னா கூடுதல் மார்க் அதுக்கு கூட கொடுக்கலாம். கண்டிப்பாக கொடுப்பா கொடுப்பான்னு சொல்ல முடியாது, ஆனால் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம், சரிங்களா? அதனால் எக்ஸ்ட்ரா நீங்கள் அந்த அப்ளிகேஷனுக்குள்ளே அதுவும் கொண்டு போக நினச்சினா கொண்டு போங்க. அதுவுமே ஜெராக்ஸ் எடுத்து அட்டஸ்டட் வாங்கிட்டு கொண்டு போகணும், ஒரிஜினல் கையில் வச்சுக்கணும், சரிங்களா? எல்லா செட்டும் ஒரிஜினல், அதோட ரெண்டு செட்டு ஜெராக்ஸு. அட்டஸ்டட்னா செல்ஃப் அட்டஸ்டட்னா நீங்கள் சைன் போட்டால் போதும். கெஜெட்டட் ஆஃபீஸர்னால் ரெண்டு, அதாவது ரெண்டு காப்பிலையுமே ஃப்ரண்டில் வாங்கிக்கோங்க. அது அந்த ஜெராக்ஸில் கார்னரில் மூலையில் எப்படி ஃபேஸ் இருக்கும், பின்னாடிலாம் வாங்க வேண்டாம், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணால் போதும். நான் வந்து ஜெராக்ஸ் வந்து கலர் ஜெராக்ஸ் எடுக்கணுமா பிளாக் அண்ட் ஒயிட் பண்ணால் பிளாக் அண்ட் ஒயிட்டே போதுங்க, கலர் ஜெராக்ஸ்லாம் தேவையில்லை. அதே போல் உங்களுடைய இன்டர்வியூக்கான கால் லெட்டர் வந்து மறந்துடாங்க, ஓகேவா? ஸோ இந்த மாதிரி டாக்குமெண்ட்லாம் பக்காவாக இருக்கணும். ஸோ உங்களுக்கு டவுட்டு நிறைய இருக்கும், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உடனே நான் உங்களுக்கு வந்து எல்லா கொரிக்கும் ரிப்ளை வீடியோ பண்ணிடுறேன். ஓகே, இப்போ இன்டர்வியூ போனோடனே ஸோ நம்ம வந்து அப்பியரன்ஸ் வந்து முக்கியம், ரொம்ப முக்கியம். ஸோ அப்பியரன்ஸ் மீன்ஸ் இங்கே என்ன சொல்ல வரேன் அப்படின்னா ட்ரெஸ் கோடு வந்து ரொம்ப முக்கியங்க. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸிங் சென்ஸு ரொம்ப ஒரு நமக்கோட ஒரு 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 என்னென்னா நம்ம இம்ப்ரெஸ் பண்ணணும் அவங்கள. ஸோ பேங்க்கில் வேலை பார்க்க வந்திருக்கான், ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு வேலை பார்க்க வந்திருக்கான் அப்படின்னு அவங்கள நம்ம வந்து ஒரு இம்ப்ரெஸ் பண்ணணும். ஒரு என்ன சொன்னேன்னா ஒரு குட் லுக்கிங்கில் இருக்கணும். ஸோ அதுக்கு வந்து ட்ரெஸ் வந்து ஆள் பாதி ஆடை பாதி சொல்லுவாங்க, ட்ரெஸ் வந்து ரொம்ப நெசசரி. அதனால் வந்து ரொம்பயும் அடிக்கிற மாதிரி போட வேண்டாம். ஸோ நார்மலாக ஃபார்மலாக போ போனீங்க அப்படின்னா போதும். பாய்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அழகாக கேர் கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப வந்து தாடி கீடி வச்சுட்டு ஏதோ வந்து ரொம்ப சுகமாக இருக்கணும் அந்த பையனை பார்த்தாலே அப்படிலாம் இருக்க வேண்டாம். ஸோ நார்மலாக ப்ரொஃபஷனலாக ஒரு ஃபார்முலா நீங்கள் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பண்ணிவிட்டு ஹேர் கட்லாம் பண்ணிவிட்டு அவரை வந்து டக்கின் பண்ணிட்டு போகலாம். அதே போல் வந்து ஷூ எல்லாமே கண்டிப்பாக போட்டு போகலாம். டை நெசசரி இல்லை, இருந்தாலும் உங்களுடைய விருப்பம் தான். அதே போல் கேர்ள்ஸாக இருந்தால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுடிதார் சரி ஓகேனா அதை வந்து நீங்கள் வேர் பண்ணிட்டு போகலாம், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. ஸோ ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் முக்கியம். ரொம்ப அடிக்கிற கலர் இல்லாமல் ஒரு லைட் கலராக நீங்கள் யூஸ் பண்ணுறது பெட்டராக இருக்கும். ஓகே, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முஸ்லீம் கேர்ள்ஸ் வந்து ஒரு சிலர் கமாண்டில் போனால் புர்கா போட்டு போகலாமா அப்படின்னு அந்த கேள்விக்கு எனக்கே பதில் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ண நமக்கு தெரியாது. ஸோ அங்கே போய் முன்னாடியே நீங்கள் கேட்டு வச்சுக்கலாம், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி பண்ணலாமா, இல்லை ஃபேஸ் மட்டும் பண்ணுற மாதிரி வந்து பண்ணிக்கலாமா அப்படின்னு நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு வச்சுருந்துக்கிட்டு அதை மாதிரி பார்த்துக்கோங்க. சரி, ஓகே, இப்போ வந்து அப்பியரன்ஸை பற்றி பார்த்தாச்சு.
சர்டிஃபிகேட்டும் நம்ம வந்து what ever அவங்க என்ன சொல்லியிருக்காங்களோ அதையும் கண்டிப்பாக எட்டு போகணும். ஸோ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நீங்கள் இன்டர்வியூ பேனலில் வந்து மினிமம் வந்து த்ரீ டு ஃபோர் மெம்பர்ஸ் வந்து இருப்பாங்க. ஸோ ஃபோர் மெம்பர்ஸ் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் முக்கியம். வந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களை வந்து ஸோ செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் வந்து ரொம்ப முக்கியங்க. அப்போ வந்து அவங்க வந்து பார்த்திங்கன்னா உள்ள ஹால் என்ட்ரு போனோடனே அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குட் மார்னிங்கு, குட் ஆஃப்டர்நூனோ எல்லாருக்கும் விஷ் பண்ணுங்கள். விஷ் பண்ணிவிட்டு அவங்க சொன்னதுக்கப்புறம் வந்து நீங்கள் உட்காருங்க, சரிங்களா? ஸோ உட்காந்ததுக்கப்புறம் தேங்க்ஸ்ன்னு சொல்லிவிட்டு அப்புறம் அவங்க கொஸ்டின் கேட்க ஆரம்பிப்பாங்க. ஸோ உங்களை பற்றி சொல்லுங்கள், அதுதான் செல்ஃப் இன்ட்ரடக்ஷன். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ உங்களை பற்றி ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து ஒரு ஒரு அஞ்சு தடவைக்கு பத்து தடவை கண்ணாடியில் பேசி பார்த்துட்டு போங்க. ஸோ பேசி பார்த்துட்டு போங்க. ஸோ நீங்கள் யார், உங்கள் பேர் என்ன, எங்கேருந்து வாரீங்க, உங்கள் அம்மா அப்பா பேர், என்ன படிச்சிருக்கீங்க, எக்ஸ்பீரியன்ஸ்னால் எக்ஸ்பீரியன்ஸு, இதெல்லாம் வந்து எவ்வளோ தூரம் வேகமாக சொல்ல முடியுமோ அந்தளவு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து பேசி கண்ணாடியில் முன்னாடி நின்று பேசி பார்த்துட்டு போங்க. ஸோ ரொம்பவும் பயப்பட வேண்டாம், சரிங்களா? ஸோ அவங்க வந்து உன்னை கடி உங்களெல்லாம் வந்து கடிச்செல்லாம் திங்க மாட்டாங்க. ரொம்ப பயப்பட வேண்டாம், கொஞ்சம் போல்டாக இருக்கணும். ஸோ சப்போஸ் வந்து எனக்கு அவங்க வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் பேசும்போதே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் சொல்லும் போதே வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அந்த கேள்வி வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஊரை பற்றி இருக்கும், உங்களுடைய மாவட்டத்தை பற்றி இருக்கும். கண்டிப்பாக ஒரு கேள்வி வந்து நீங்கள் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவரோ அந்த மாவட்டத்தை பற்றி இருக்கும். அந்த மாவட்டத்தில் அமைச்சர் யாரும் இருக்காங்களா, அந்த மாவட்டத்தில் தொழிலில் என்ன ஃபேமஸ், அந்த மாவட்டத்தில் சுற்றுலா என்ன ஃபேமஸ், அந்த மாவட்டத்தில் முக்கிய வந்து பார்த்திங்கன்னா வேறு எதுவும் இண்டஸ்ட்ரீஸ் இருக்கா, ஸோ இதை பற்றி கேள்வி இருக்கும், சரிங்களா? அந்த மாவட்டத்தில் கோஆப்ரேட்டிவ் ஹெட் ஆஃபீஸ் வந்து எங்கே இருக்குது, இந்த மாதிரி வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுட்டு போங்க. நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், என்னுடைய மாவட்டம் வந்து மதுரைன்னு வச்சுக்கோங்க. மதுரைன்னா சொல்கிறதுக்கு ஏகப்பட்ட சுற்றுலா தலங்கள் இருக்குது, சரிங்களா? அதே போல் தொழிலுக்கு வந்து என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி வந்து இங்கே அமைச்சர் யார் இருக்கா? ஸோ மதுரைனா பிடிஆர் இருக்கார், அதாவது பார்த்திங்கன்னா ஐடி துறை அமைச்சர். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இந்த மாதிரி வந்து உங்கள் ஊரில் அமைச்சர் இருந்தாங்கன்னா அவங்க பேரையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, சரிங்களா? இதுதான் வந்து அவங்க உங்கள்கிட்ட கேட்கலாம், ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சப்ஜெக்டை பற்றி. ஸோ உங்கள் குவாலிஃபிகேஷன் என்ன, டிகிரி என்ன படிச்சிருக்கீங்க? ஸோ பிஎஸ்சி மேக்ஸ்ன்னு சொல்கிறீங்க. ஸோ அதுலேருந்து இம்பார்ட்டன்ட் ஃபார்முலாஸ் கேட்கலாம், சரிங்களா? ஸோ அப்புறம் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் சொன்னீங்கன்னா ஃபாதர் ஆஃப் கம்ப்யூட்டர் யார், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து பேசிக்காக ஃபண்டமெண்டலாக அடிப்படையாக வந்து நீங்கள் கெமிஸ்ட்ரினா ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லாவை கேட்கலாம், ஃபிசிக்ஸை பற்றி ஒரு லா கேட்கலாம், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் சப்ஜெக்ட் சொன்னீங்கன்னா அதுலேருந்து ஒரு கொஷின்ஸ் இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் ஈவெண்ட்ஸ், நம்ம வந்து சந்திராயன் புதுசாக வந்து இப்போ அங்கே நிலாவில் இறங்கியிருக்கு, சரிங்களா? அது எப்போ இறங்கிருக்குன்னு கேட்கலாம், சரிங்களா? அமைச்சரவை மாற்றம் இருந்தால் அமைச்சரவை வந்து யாரை புதுசாக மாற்றிருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன் கூட்டுறவுத்துறை அமைச்சர் யாருன்னு கேட்கலாம். நுகர்பொருள் அதாவது உணவு உணவு மற்றும் நுகர்பொருள் வணிகத்துறை அமைச்சர் யாருன்னு கேட்கலாம். ஸோ இந்த மாதிரி அமைச்சர்கள் தமிழ்நாடு அமைச்சர்களாச்சும் தெரிஞ்சு வச்சுருக்காங்க. மத்திய அமைச்சர்களின் பேரையும் தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. ஓகேங்களா? வர ஜனவரி இருபத்தாறு வந்து பார்த்திங்கன்னா எந்த சிறப்பு விருந்தினர், எந்த நாட்டு அதிபர் வந்து சிறப்பு விருந்தினர் வராரு. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தமிழக அரசு வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக விருதுகளை அறிவிச்சிருக்காங்க. தமிழ்நாடு அரசு விருதுகள் எந்தெந்த தலைவருக்கு அந்த விருதுகள் கிடைச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து கரண்ட் அஃபேர்ஸும் கொஞ்சம் பேசிக்காக தெரிஞ்சு வச்சுட்டு போங்க. சரிங்களா? அப்புறம் வந்து கோஆப்ரேட்டிவ் சொந்தமாக கொஞ்சம் கேட்பாங்க. கோஆப்ரேட்டிவின் தந்தை யார், முதல்ல எங்கே ஆரம்பித்தாங்க, அதன் கொள்கை என்ன. அப்போ வந்து நீங்கள் பேசிக்காக படித்ததை கொஞ்சம் கொஞ்சம் இன்னொரு ரீகால் பண்ணிட்டு போங்க. அடிப்படை ஃபண்டமெண்டல்ஸ் வந்து நீங்கள் பார்த்துட்டு போங்க. ஸோ இந்த மாதிரி தாங்க கொஸ்டின்ஸ் வந்து இருக்க போகுது. சரி, அவங்க கேட்ட கொஸ்டினுக்கு வந்து உங்கள் பதில் தெரியல, நான் எப்படி நீங்கள் ரிப்ளை பண்ணுறது அப்படிங்கிற கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும். ஸோ கேட்ட கேள்விக்கு பதில் தெரியலனா, ஸோ உங்களுக்கு கொஸ்டின் புரியலன்னா கொஞ்சம் எனக்கு அந்த கொஸ்டினை மறுபடியும் சொல்ல முடியுமா உங்களால் அப்படின்னு கேட்கலாம். சரியாக உங்களுக்கு காதில் விழுகலை, ஸோ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிங்கன்னா ஒரு தடவை அந்த கொஸ்டின் எனக்கு திரும்ப சொல்கிறீங்களே சொல்ல முடியுமான்னு கேட்கலாம். சப்போஸ் வந்து உங்களுக்கு பதிலே தெரியல அப்படின்னா, சாரி உங்களுடைய கொஸ்டின்ஸ்க்கு வந்து இப்போதைக்கு வந்து சரியான பதில் என்னால் சொல்ல முடியல, ஸோ கொஞ்சம் குழப்பமாக இருக்குது, நான் வந்து ட்ரை பண்ணிடுவேன், ஸோ இன்றைக்குள்ளே அது என்னென்னு பார்த்துருவேன் அப்படின்னு சொல்லுங்கள். எனக்கு தெரியாது அப்படின்னு மூஞ்சில் அடித்த மாதிரி பேசக்கூடாது. எனக்கு தெரியாதுங்க அப்படிலாம் சொல்லக்கூடாது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நீங்கள் கேட்ட கேள்விக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரியான பதிலை என்னால் யூகிக்க முடியல, ஆனால் வந்து நான் அதுக்கு சரியான ரீசன் வந்து தேடிடுவேன், கண்டுபிடிச்சிடுவேன் அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு விட்டுங்கன்னா அவங்க வேறு கொஸ்டின்ஸ் வந்து ஸ்கிப் பண்ணிடுவாங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து எடுத்து கவுத்துன்னு பேசக்கூடாது. ஸோ உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியல, கேட்ட கொஸ்டின் தெரியலன்னா இப்போதைக்கு சரியாக எனக்கு யூகிக்க முடியலங்க, சரியாக தெரியல, ஆன்சர் எக்ஸாக்ட் ஆன்சர் இதுவான ஒன்று குழப்பமாக இருக்குது, ஸோ அதுக்கான சொல்யூஷன் வந்து இன்றைக்கி கூட நான் ஃபைண்ட் அவுட் பண்ணிடுவேன் அப்படி சொல்லிட்டேன்னா, சரி இந்த கொஸ்டின் உங்களுக்கு தெரியல போல்கோ அப்படின்னு அவங்க வேறு கொஸ்டின் போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ உங்கள் போய் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப போல்டாக பேசணும். உங்களை பார்த்தோன்னே இவெல்லாம் வேலைக்கே லைக் போட மாட்டான்பா அப்படிலாம் வந்து நினச்சிடக்கூடாது. சரிங்களா? ரொம்ப வந்து லேசியாக உட்காரது கூட வந்து பார்த்தீங்கன்னா கூழ் வளைஞ்சி ஏதோ படுத்துக்கிற மாதிரிலாம் உட்காரக்கூடாது. நல்லா தெம்பாக வந்து நல்லா சாப்பிட்டு போய் கெத்தாக போய் உட்காரணும். உங்களை பார்த்த மாதிரி தோணணும். ஸோ இந்த பையன் வந்து ஆக்டிவாக இருக்கான், நல்லா வேலை பார்ப்பான் அப்படிங்கிற அவங்களோட இம்ப்ரெஸ் பண்ணணும். நீங்களே வந்து ஏ வந்து பார்த்தீங்கன்னா ஏனோ தானோன்னு உட்காந்திங்கன்னா நீ இவன் எல்லாம் லைக் பண்ண மாட்டான், அனுப்பிச்சு விட தான் பார்ப்பாங்க. சரிங்களா? கொஞ்சம் பிரிஸ்காக இருங்க, எனர்ஜெட்டிக்காக பேசுங்க, போல்டாக பேசுங்க. சரிங்களா? அந்த மாதிரி ஆட்கள் தான் அவங்க எடுப்பாங்களே தவிர ஏனோ தானோ அப்படின்லாம் இருந்துட்டு போனீங்க அப்படின்னா அது நல்லா சரிப்பட்டு வராது. சரிங்களா? அந்த மாதிரி போல்டாக பேசுகிற மாதிரி பார்த்துக்கோங்க.
கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வெற்றி வந்து உங்களை வந்து சேரும். அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள் நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் வந்து என்னுடைய வாழ்த்துக்கள், சரிங்களா? இன்டர்வியூ பர்ஃபெக்டாக பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா மறுபடியும் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். அடுத்த காணொலியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ சொன்ன பார்த்தீங்களா இம்பார்ட்டன்ட் கரண்ட் இவெண்ட்ஸு, அது முடிஞ்ச அளவுக்கு நானும் வீடியோ போடுறேன். அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க புதுசாக பார்க்குறவங்க. நண்பர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். நான் மற்றொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.